மாநில தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் தலைமையிலும் மற்றும் எங்கள் இளைஞரணி எழுச்சி நாயகன் அண்ணன் பந்தராஜா தலைமையிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக திருப்பூர் தெற்கு மாவட்டத்திலிருந்து பெருந்திரளாக நவம்பர் 18 திருநெல்வேலி நோக்கி நாங்கள் அனைவரும் வருவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம். 200 வாகனங்களில் வர்றதுக்கு காத்துக் கொண்டிருக்கிறோம். நம் வெள்ளாளர் சமுதாயம் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு மாவட்ட சார்பாக பேசுங்க.
திருப்பூர் மாவட்ட
ஆ சரி, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாநில தலைவர் திரு அண்ணா சரவணன் அவர்களின் ஆலோசனையின்படி வருகிற நவம்பர் 18 சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது குருபூஜையை முன்னிட்டு மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் திருப்பூர் மாவட்டம் சார்பாக இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் பந்தல்ராஜா அவர்கள் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் அண்ணன் ரகுநாத், சீமான் ராஜா, சுபிராஜ் முருகேசன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் வருகிற நவம்பர் 18 அன்று திருப்பூர் மாவட்டத்திலிருந்து மிக சிறப்பாக குறைந்தது ஒரு 200 வாகனத்திலாவது சென்று இந்த வருட தியாக திருநாளை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று முடிவு செய்துள்ளோம். நன்றி. வந்து வெயிட் பண்ணுங்க.